பேதுருவுக்கு இயேசுவின் நாமம் ஒப்பற்ற செல்வமாக இருந்தது. சாலமோனுக்கு ஞானம் ஒப்பற்ற செல்வமாக இருந்தது. பரிசுத்த பவுலுக்கு ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவு ஒப்பற்ற செல்வமாக இருந்தது. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நல்லா கவனிங்க. இயேசுவின் நாமத்துக்கும் ஞானத்துக்கும் அறிவுக்கும் சொந்தக்காரர் யாரு?
இயேசு.
இயேசு. இயேசு. ஆமென்.
ஆமென்.
Amen.
ஹalleluya.
ஹalleluya.
Hallelujah.
ஆக பிரியமானவர்களே, ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.
ஆமென்.
Amen.
இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதி இந்த லோகம் தந்த ஞானம், அறிவு, செல்வம் எல்லாவற்றையும் பவுல் இழந்தார். வெள்ளி, தங்கம், மாணிக்கம் இன்னும் விலை உயர்ந்த பொருட்களை விட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை